Hi viewers, உங்கள் வீட்டு செல்லப்பிள்ளை ப்ரோக்ராமோட தேர்ட் எபிசோடுக்கு வந்திருக்கோம். இந்த எபிசோடில் வந்து நம்ம உங்கள் வீட்டு செல்லப்பிள்ளை கெத்து வெள்ளையை வந்து அவன் வளர்ந்துக்கிட்டு வர்ற விதத்தை பற்றி நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இந்த எபிசோட்லேயே நிறைய விஷயங்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த எபிசோடை பற்றி பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒவ்வொரு எபிசோடும் வந்து உங்களுக்கு நீங்கள் வளர்க்குற ஆட்டுட்ட நீங்கள் வந்து எப்படி எப்படி இருந்துக்கணும், எப்படி எப்படி ட்ரை பண்ணணும் அப்படிங்கக்கூடிய ஒவ்வொரு இதுக்கும் வந்து ஒரு ஆரம்பமாக இருக்கும்னு சொல்லி நாங்கள் நினைக்கிறோம். அதுக்காக எடுக்கப்பட்ட ப்ரோக்ராம் தான் உங்கள் வீட்டு செல்லப்பிள்ளை. வெற்றிகரமாக மூணாவது வாரத்துக்கு வந்துட்டோம். நம்மளோட செல்லப்பிள்ளையான கெத்து வெள்ளையும் நல்லா வளர்ந்துக்கிட்டு இருக்கான். நிறைய பேருக்கு வந்து அவங்களால ஆடு வளர்க்க முடியலை அப்படின்னாலும் நம்மளோட வீடியோ பார்த்து ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. எங்களுக்கும் அது பெரிய சந்தோஷமான ஒரு விஷயமா இருக்குது. அதுக்கப்புறம் எடுத்துக்கிட்டீங்க பார்த்தீங்க அப்படின்னா நம்ம செகண்ட் எபிசோடில் வந்து இந்த வளர்ப்பு பிராணி வளர்த்தா பொண்ணு கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இது நம்ம சொல்லியிருந்தோம். அதை நிறைய பேர் வந்து பர்சனலாக பண்ணியிருந்தாங்க. ஆமாம் பாய், நானும் என்னோட ஆசைக்காக நான் அப்படி இருந்தேன், ஆனால் என்னை இப்படி சொன்னதுனால இப்போ நான் எனக்கு பிடிக்காத ஒரு ஃபீல்டில் இருக்கிறேன், என் லைஃபே வந்து எனக்கு பிடிக்காம ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய சொல்லியிருந்தாங்க. ஒரு விஷயம் சொல்கிறேன் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் பிடிச்சி அது நல்ல ஃபீல்டுன்னு தெரிஞ்சு நீங்கள் விடுறீங்க அப்படின்னா உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு முக்கியமான ஆர்ட்டை வந்து நீங்கள் இழக்கிறீங்கன்னு அர்த்தம். தொழில் அப்படிங்கிறது எப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நமக்கு பிடிச்சதா இருக்கணும். அப்படின்னா தான் நம்ம வந்து அதில் முன்னேற முடியும், நம்ம வந்து அதில் நேமாக முடியும். இப்போ என்னைய நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க எத்தனையோ பேரோட எதிர்ப்பை தாண்டி எவ்வளவோ தடைகளை தாண்டி தான் வந்து நம்ம அந்த பண்ணையை ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தில் நம்ம வந்து எங்களோட வீடியோஸும் வந்து உங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டாக ஃபுல் சப்போர்ட்டாகவும் உங்களுக்கு ஒரு முன்னோட்டமாகவும் இருக்குன்னு சொல்லி நாங்கள் நினைக்கிறோம். எல்லா வீடியோஸுமே வந்து உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்னு நினைக்கிறோம். நம்ம ரொம்ப பேச வேண்டாம், நீங்கள் நம்ம ஸ்ட்ரைட்டாக டாபிக் போயிடுவோம் வாங்க.
கெத்தை பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நல்லா வளர ஆரம்பிச்சிட்டான். நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது, எனக்கு தெரியுது, உங்களுக்கு தெரியுதான்னு தெரியலை, அதை நீங்கள் தான் வந்து சொல்லணும். இப்போ வந்து கெத்துக்கு வந்து நம்ம கோயப்பஸ் புல் கட்டியிருக்கிறோம். இந்த குள்ள புல்லை பொறுத்த மட்டும் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஆட்டுக்குட்டிகளுக்கு வந்து நல்ல க்ரோத்துக்காக கண்டிப்பான முறை நம்ம புல் டெய்லி கொடுக்கணும். ஆடுகள் வந்து அதிகமாக புல் சாப்பிட்றதுனால அதுகளுக்கு வந்து அந்த ஜெரிமானங்கள் எல்லாமே வந்து ஃப்ளூயண்ட்டாக இருக்கும். இப்போதைக்கு வேறு எதுவும் சாப்பிட்றதில்ல, புல் மட்டும் தான் நல்லா சாப்பிடுது. ஆனாலும் வந்து கெத்துக்கு நல்ல ஒரு க்ரோத்தை வந்து என்னால் பார்க்க முடியுது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னு எனக்கு தெரியல. கெத்து கொஞ்சம் நல்லா வளர்ந்துருக்கான். அவனுக்கு வந்து கொஞ்சம் புல் கொஞ்சம் பெரிய புல் சாப்பிட்றதுனால வாயில் லைட்டாக கிழிச்சிருக்கு. கெத்து மற்றபடி க்ரோத் விஷயத்தில் எனக்கு தெரிஞ்சு எந்த ஒரு விதத்துலையுமே மெலியாமல் இறைவன் கிருபையில் நல்ல க்ரோத் ஆகிருக்கான்.
இஷ்டம் போல் நினச்சி நினச்சி சாப்பிடுவோம். ஆடுகளை பொறுத்த மட்டும் எப்போவுமே வந்து பச்சை விஷயத்தில் நீங்கள் எவ்வளோ கட்டினீங்கனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பச்சை சாப்பிட்றதுனால ஆட்டுக்குட்டிகளுக்கு எந்த பிரச்சனையும் வர்றதில்லை. ஆனால் வந்து ரொம்ப பச்சை ஐட்டங்களாக கொடுத்துடாதீங்க. ரொம்ப பச்சையாக இருக்கக்கூடாது. ரொம்ப பச்சையாக நீர் சத்து அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா ஆடுகளுக்கு வந்து லூஸ் மோஷன் ஏற்படும். அதனால் வந்து ரொம்ப பச்சை கொடுக்கக்கூடாது. மற்றபடி நீங்கள் இந்த மாதிரி புல் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அரைக்காஞ்சலில் தான் இருக்குது. இந்த மாதிரி புல்லாம் தாராளமாக கொடுக்கலாம். வெற்றிகரமாக மூணாவது எபிசோடை நோக்கி நம்ம கெத்து போய்கிட்டு இருக்கான். நல்ல ஒரு முன்னேற்றம். கால்சியம் வாட்டர்லாம் மறக்காமல் டெய்லி கொடுத்துருங்க. எவ்வளோக்கு எவ்வளோ கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ வந்து குட்டிகள் வந்து நல்ல க்ரோத் இருக்கும். ஸோ மறக்காமல் கால்சியம் வாட்டர் மறக்காமல் கொடுங்க. கெத்து பார்வையை பற்றியெல்லாம் ஒரு விசித்திரமான பார்வை, ஒரு விசித்திரமான பையன். ஏதோ ஒரு லக்கில் நமக்கு கிடச்சிருக்கான். நமக்கு கொடுத்ததுக்காகவே alshaji ஃபார்முக்கு வந்து நம்ம thank பண்ணணும். பண்ணிருங்க, நாங்கள் பண்ணிடுறேன், நீங்களும் பண்ணிடுங்க. எல்லா பக்கம் பார்த்துக்கிட்டிங்க அப்புறம் அந்த வெயிலோட தாக்கம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நம்ம கெத்துக்கே வாயில் புண்ணு வந்திருக்கு பாருங்க லைட்டாக. இதுக்கு அவனை மரத்தை நிழல்ல தான் கட்டி போட்டிருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு வந்து எவ்வளோக்கு எவ்வளோ ஆட்டுக்குட்டி வந்து மரத்தை நிழல்ல கட்டி பிடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு குளிர்ச்சியான இடத்துல கட்டி போடுங்க. இதை பாருங்கள், வாயிலெல்லாம் புண்ணு வந்துருச்சு. நம்ம என்னதான் பராமரித்தாலும் இயற்கைன்னு ஒன்று இருக்குது. இந்த இதெல்லாம் அன்றைக்கி நம்ம சரி பண்ணணும். அதையும் சரி பண்ணிடுவோம். குட்டி குட்டியாக நிறைய புண்ணு வந்திருக்கு. இது ஹீட்டுக்கு வரக்கூடியது தான். இந்த மாதிரி வந்துச்சுன்னா அதையும் நம்ம சரி பண்ணி தான் ஆகணும். அதை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். கெத்துக்கு வாயில் புண்ணு வந்துருச்சு. இந்த புண்ணு பயப்படுற அளவுக்கு பெருசாக ஒன்றும் கிடையாது. ஆனால் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இதனால் கொஞ்சம் சாப்பாடு கொஞ்சம் கம்மியாக சாப்பிடும். சாப்பிட்ருவோம், இருந்தாலும் அந்த சின்ன சின்ன பெயின் இருக்கிறனால கொஞ்சம் கம்மியாக சாப்பிடும். ஸோ அதையும் வந்து நம்ம சரி பண்ணணும். ஆட்டுக்குட்டிகள் வந்து நம்ம எப்போ கட்டினாலுமே வீட்டுக்குள்ளே பெரும்பாலும் வெயில் அதிகமாக அடிக்கிறதுனால சில நேரங்களில் கூட நிழல்ல வீட்டில் கட்டுறது ரொம்ப நல்லது. வெளியில் கட்டி விட்றதுனால பல பிரச்சனைகள் ஏற்பட்டுருக்கு. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நம்ம கெத்துக்கு வந்து நான் பச்சை புல் வச்சுருக்கேன். பேருக்கு தான் அது பச்சை புல். நான் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷான புல்லாம் வைக்கலை, அரையும் குறையுமா கொஞ்சம் காஞ்ச புல் தான் வச்சுருக்கிறேன். இப்படி நம்ம அரையும் குறையுமா வைக்கிற காஞ்ச புல் கொடுக்குறதுனால குட்டிகள் வந்து எப்பவுமே நம்ம கண்ட்ரோலில் இருக்கும். நம்ம வளர்க்குற பிராணி எப்போவுமே அது கண்ட்ரோலில் நம்ம இருக்கக்கூடாது, நம்மளோட கண்ட்ரோலில் அது இருக்கணும். அதுதான் வந்து என்றைக்குமே நல்லது. நமக்கு ஒரு கரெக்டான ஒரு பொசிஷனில் குட்டி வளர்க்க தோணும். சரிங்களா? இப்போ எப்படின்னா எல்லாருமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக அதுக்கு பிடிச்ச மாதிரியே வச்சு வச்சு பழக்கிடுவாங்க. அப்போ அப்படிங்கும்போது ஃப்யூச்சரில் என்ன ஆகும் அப்படின்னா, அது எனக்கு நீ இது தந்தால் தான் சாப்பிடுவேன், இந்த கடை தூசி தந்தால் தான் சாப்பிடுவேன் அப்படிங்கக்கூடிய ஒரு கண்டிஷன் நமக்கு போடும். ஸோ அது வந்து எல்லா நேரங்களுக்கும் நமக்கு செட் ஆகாது. ஸோ முடிஞ்ச அளவு நம்ம கண்ட்ரோலில் வளர்க்கணும். பெரும்பாலும் ரொம்ப பச்சை புல் வைக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி அரை அரை விளைச்சல காஞ்ச புல் இந்த மாதிரி வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த குட்டிகள் வந்து நீங்கள் எப்போவுமே காஞ்ச புல்லுங்கும்போது உங்களுக்கு ஈஸியாக எங்கேனாலும் கிடைக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ முடிஞ்ச அளவு இந்த மாதிரி காஞ்ச புல்லாம் வச்சு பழக்குங்க. நம்ம கெத்து வந்து இப்போ காஞ்ச புல் தான் சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு. பரவாயில்ல, அந்த ஹீட்டுக்கு வாயில் புண்ணு இருந்தாலும் அவன் வந்து தீவன விஷயத்துலலாம் குட்டிகள் கரெக்டாக தான் இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவு கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்கள். தவிட்டு தண்ணி புண்ணாக்கு தண்ணி வைக்கும்போது அந்த வாயை குடிச்சு முடிச்சோன்னா கழுவி விட்ருங்க. எப்போவுமே முடிஞ்ச அளவு தீவனங்களை இப்படி ஏற்றிக்கிட்டே பழக்குங்க, அதான் ரொம்ப ரொம்ப நல்லது. குட்டி இருக்கக்கூடிய இடங்கள் எப்போவுமே கொஞ்சம் சுத்தமாகவே இருக்கட்டும்.
இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நம்ம கெத்துக்கு வந்து நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த ஹீட்டுக்கு வந்து வாயில் சுற்றி புண்ணு வந்திருக்கு. இப்போ இதுதான் வந்து நம்ம சரி பண்ண போகிறோம். இன்றைக்கி நம்மளோட ஒரு முக்கியமான கான்செப்டே இதுதான். நம்ம கெத்துக்கு வந்து இந்த மாதிரி வந்திருக்கு. இது மாதிரி உங்கள் ஆடுக்கு வந்தாலும் நீங்கள் அதை என்ன பண்ணி சரி பண்ணணும் அப்படிங்கிறது தான் வந்து நம்ம இன்றைக்கி கான்செப்ட் எடுக்க போகிறோம். அதை நம்ம எப்படி சரி பண்ணணும்னு சொல்லி சொல்கிறேன், பார்ப்போம். கரெக்டாக ஒரு குறிப்பிட்ட நேரம் நம்ம கை விரல் வந்து சுடக்கூடிய அளவு தான் டைமிங் ஓடிட்டுருக்கு. இப்போ இந்த லைட் ஹீட் வெந்நீர் வந்து எடுத்துக்கிறோம். இதில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து Potassium Permanganate கடையில் கிடைக்கும். ஆல்ரெடி நம்ம பழைய வீடியோஸில் கூட இதை நம்ம சொல்லியிருக்கோம். இதை தான் வந்து யூஸ் பண்ண போகிறோம். இந்த Potassium Permanganate பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு கிருமி நாசினி. கேமரா லைட்டாக அந்த தண்ணியை காட்டு. அப்படி சரி, இதை தண்ணியில் லைட் ஹீட்டில் இருக்கக்கூடிய வெந்நீரை கொஞ்சம் போட்டால் போதும். கொஞ்சம் போட்டிங்கனாலே தண்ணியோட கலர் வந்து மாறிடும். ஆல்ரெடி நம்ம பழைய வீடியோஸ் நிறைய வீடியோஸாக சொல்லியிருக்கோம். தண்ணியோட கலர் வந்து நல்லா மாறிடும். லைட் ஹீட்டில் இருக்கக்கூடிய வெந்நீர் தான் அது. கெத்து
லைட் ஹீட்டில் தான் இருக்கணும் தண்ணி. லைட் சூடு, இளஞ்சூடுன்னு சொல்லுவாங்க, அந்த சூடில் இருந்தால் போதும். இப்போ இதை வச்சு தான் நம்ம கெத்தை க்ளீன் பண்ண போகிறோம். இந்த வெந்நீர் எடுத்துக்கிட்டு இந்த வாய்க்கிட்ட ஜூம் பண்ணி காட்டு. வாய்க்கிட்ட பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இன்னும் நல்லா வந்துருக்கு, இங்கேயும் வந்திருக்கு, இந்த பக்கம் நல்லா வந்திருக்கு. நம்ம இதை வந்து க்ளீன் பண்ணாத பட்சத்தில் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த புண்ணு வந்து அதிகமாயிரும். அதிகமாகி சப்போஸ் சில நேரங்களில் இதில் சீல் வச்சு புழு வைக்க கூட வாய்ப்பு இருக்குது. இல்லாத நேரங்களில் குட்டிகளுக்கு வந்து கொஞ்சம் பெயின் இருக்கிறனால சாப்பாடு வந்து கம்மியாக தான் சாப்பிடும், அந்த மாதிரி இருக்குது. ஸோ இப்போ வந்து நம்ம இதை கழுவி விடணும். என்ன பண்ணணும்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இதுதான் நம்ம நம்ம உங்களுக்கு இப்போ சொன்னோம்னா இதுதான் அளவு. காலையில் ஒருக்கா, சாயங்காலம் ஒருக்கா, ரெண்டு இதுலேயுமே நல்லா இந்த பொட்டாசியம் கலந்த வாட்டர் வச்சு கழுவணும். குட்டியோட கலரே மாறிடுச்சு. வாய்க்குள்ளே போனாலும் ஒன்றும் இல்லை, இருந்தாலும் நல்லா பிடிச்சிக்கணும். ஏய், இந்த புண்ணு இருக்கக்கூடிய இடங்கள்ல நல்லா இப்படி தொடச்சிக்கிட்டே இருக்கணும். இப்படி நீங்கள் வச்சு துடைக்க துடைக்க அதுவே காஞ்சி விழுந்துடும். இது வந்து நீங்கள் ஒரு த்ரீ டேஸ்க்கு காலையிலையும் சாயங்காலமும் பண்ணீங்க அப்படின்னாலே பொட்டாசியம் வந்து கிருமி நாசினி. இதுக்குன்னு இல்லை, பெரும்பாலும் ஆடுகளுக்கு வரக்கூடிய அந்த அடிப்பட்ட பிரச்சனை, பழைய புண்ணு, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா இந்த பொ பொட்டாசியம் யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. லைட்டாக தண்ணி படவுமே அந்த புண்ணுகள் மேலே உள்ள அசடுகள் ஃபுல்லாக வந்துடும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி வர வர தான் புண்ணு நல்லா காயும். நல்லா சின்ன சின்ன ரத்தங்கள் வருது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பயப்பட வேண்டாம்.
இந்த உத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், சின்ன சின்னதாக இருக்குது, ஃபுல்லாக விழுந்துருச்சு. இது வந்து வெயிலுக்கு வரக்கூடிய புண்ணு. கண்டிப்பான முறையில் வரும்னு சொல்ல முடியாது, வராமல் இருக்கணும்னு சொல்ல முடியாது. ஸோ வந்தால் இதை வந்து கேர்ஃபுல்லாக பாதுகாத்துக்கணும். வந்து நல்லா கழுவியாச்சு. கழுவுனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோட கலரு கொஞ்சம் அசிங்கமான கலர் மாதிரி ஆயிடுச்சு. ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் ஊற விட்டு ஆடை வந்து நம்ம குளிப்பாட்டிடலாம். ஆடு உடல் உஷ்ணத்தினால தான் வந்து இந்த புண்ணுலாம் வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம அந்த உஷ்ணத்தை சரி பண்ணணும். ஸோ ஆட்டுக்குட்டி வந்து கொஞ்சம் குளிப்பாட்டலாம். குளிப்பாட்டுறதுனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா உடல் உஷ்ணங்கள் கொஞ்சம் குறையும். ஸோ நம்ம கெத்தை வந்து நமக்கு வந்து இப்போ குளிப்பாட்ட போகிறோம். ஆடுகளை குளிப்பாட்டும் போது இந்த பெல்ட்டு ரோப்பெல்லாம் கழட்டிக்குங்க, ஏன்னா ஈரத்தில் பட்டு ரொம்ப போயிடும். ஆடை வந்து குளிர குளிக்க வைக்கணும். ஆட்டுக்குட்டியை வீட்டாண்ட கொண்டு நீங்கள் குளிப்பாட்டிங்க அப்படின்னா தான் அது உடம்புல உள்ள அழுக்கெல்லாம் போகும். அப்படின்னா தான் ஆடு வெள்ளை கலர் ஆடுனா வெள்ளை கலராக இருக்கும். இல்லை அப்படின்னா நாளடைவில் கலர் மஞ்சள் கலராக மாறிடும். எல்லா நாளுமே சோப்பு போட்டு குளிக்கணும்னு அவசியம் இல்லை.
இந்த வாய்க்கெலாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த புண்ணு இருந்த இடங்கள் ஃபுல்லாக நல்லா செத்து ஆயிருக்கு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது சரியாயிரும், பயப்பட வேணாம். குளிப்பாட்டும் போதெல்லாம் அந்த காதை செக் பண்ணிக்கங்க உண்ணி இருக்கான்னு. ஏன்னா உடம்புல அங்கங்கே இருக்கக்கூடியது வந்து குளிக்கிற நேரத்தில் தென்படும். ஒன்று ரெண்டு இருக்கலாம். நிறைய பேர்கிட்ட வந்து இந்த கால்சியம் பற்றாக்குறையினால முடி உதிருதுன்னாங்க. நம்ம கெத்துக்கு அப்படி எதுவும் பிரச்சனை இல்லை. என்ன காரணம்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும். நம்ம வந்து ஸ்டார்டிங்லேருந்து அவனுக்கு கால்சியம் மாத்திரை கொடுக்குறோம். ஒரு சின்ன பிள்ளை மாதிரி தான் வந்து நம்ம ஆட்டுக்குட்டியை வந்து வளர்க்குறோம். ஸோ எல்லாத்தையுமே வந்து ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணணும். நம்ம கெத்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கொம்பு இப்போ தான் தள்ள ஆரம்பிச்சிருக்கு. போதும். பெரும்பாலும் ஆடுகள் வந்து இந்த போடக்கூடிய புழுக்கைகளுக்கு பார்த்தீங்களா, அதை முதற்கொண்டு நம்ம வாட்ச் பண்ணணும். ஜூம் பண்ணு.
அதை பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா சாணி ஆகாமல் தனித்தனியாக உதிர்ந்துருக்கு. இப்படி இருக்குது அப்படின்னா ஆட்டுக்குட்டி ஆரோக்கியமாக இருக்குது, வயிறு சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு அர்த்தம். எல்லா நேரங்களும் இதை வெறும் ஆடாக பார்க்காம இதை முதற்கொண்டு நம்ம வாட்ச் பண்ணோம் அப்படின்னா தான் நம்ம ஆடு வந்து கரெக்டாக இருக்கா இல்லையாங்கிற முதற்கொண்டு நமக்கு தெரியும். வயிறு சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையும் இல்லைங்கிறது தெரியும். ஆடை பொறுத்தளவில் காசு கொடுத்து வாங்குறது ஒரு விஷயம் இல்லை, அதை நல்ல முறையில் பராமரிக்கணும். ஏன்னா அது ஒரு உயிர். கண்டிப்பான முறையில் அந்த வீடியோ வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறோம். பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இப்போ கெத்து வந்து வேப்பலை சாப்பிட்டுட்டு இருக்காப்புல. கலர்லாம் கொஞ்சம் மாறி இருக்காப்புல, அழுக்காயிருக்கு. ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம ஆடுக்கு வந்து ஃபஸ்ட் டைம் முடி வெட்டும்போது ஃபுல் ஹேர் கட் பண்ணிடுவோம். அதனால் அப்போ இருந்து நம்ம கேர் பண்ணிக்கலாம். இருந்தாலும் ஆடை நல்லா குளிக்க ஊற்றியாச்சு. சோப் போடலை, ஏன்னா அடிக்கடி சோப் போடணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக நம்ம அதனால் நீங்கள் ரொம்ப சோப் போட்டு தான் குளிப்பாட்டணும்னு அவசியம் இல்லை. அப்பப்போ வந்து இப்போ வந்து நம்ம அதை ஹீட்டுக்காக தான் குளிப்பாட்டியிருக்கிறோம். ஸோ அந்த இதெல்லாம் கரெக்டாக வாட்ச் பண்ணிக்கங்க. ஹீட்டுக்கும் போது சூட்டை தணிக்கணும் போது கண்டிப்பான முறையில் நம்ம இதெல்லாம் பண்ணி ஆகணும். பண்ணாத பட்சத்தில் குட்டிகளுக்கு வந்து உடல்நல கோளாறு, அதாவது ஹீட்னால் வரக்கூடிய பிரச்சனைகள் ஏற்படும். ஆட்டுக்குட்டி வந்து முறையான முறையில் ஹீட்டுக்கு நிழலில் கட்டாமல் எதுவும் பண்ணாமல் இருந்தோம் அப்படின்னா குட்டிகளுக்கு வந்து வலிப்பு நோய்கள்லாம் வந்துடும். ஹீட்டு தாங்க முடியாமல் வலிப்பு நோய்கள்லாம் வந்து இறந்து போயிடுது. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இப்போ நம்ம கெத்துக்கு வந்து கொம்பு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இப்படிலாம் ஸ்டார்ட் ஆகுது. இந்த வெள்ளை கலர் கொம்பு இருக்குது. இந்த வெள்ளை கலர் கொம்பு இருந்தால் ஒழுங்காக சண்டை செய்யாது, கொம்பு உடஞ்சி போயிடும் அப்படின்னு நினைக்கிறது தப்பு. இப்போ ஸ்டார்டிங் ஸ்டேஜில் அந்த கொம்பு வந்து நொறுங்க தான் செய்யும். ஒரு சைடு கொம்பாக தெரியுது, இந்த இன்னொரு சைடு நொறுங்கி இருக்குது கொம்பு, இந்த நொறுங்கிருச்சு. அப்போ இதெல்லாம் வந்து நம்ம வந்து ஒரு இதுன்னு சொல்ல முடியாது. வளர வளர தான் அது வந்து சரியாகும். கொம்பு பருவம் கொம்பாக வரும். எனக்கு தெரிஞ்சு என் கணிப்புக்கு வந்து இது கொம்பு ரொம்ப சிறுசாக தளிர் மாதிரி தான் இருக்குது. இது ஆறு ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நொறுங்க தான் செய்யும். போக போக தான் வந்து இது இம்ப்ரூவ் ஆகும். இது இப்போ தானே கொம்பு வெளியே வருது, அந்த நேரங்களில் வந்து இது இப்படி தான் இருக்கும். இதெல்லாம் வந்து நம்ம கேர் பண்ணக்கூடாது. இப்போ இதை நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கையால் அப்படி எடுத்தோமாலே அது நொறுங்கும். இதை நம்ம இதெல்லாம் நொறுங்கும். இதுக்குன்னு நம்ம பயப்படலாம் வேண்டாம். என்னடா ஆச்சு கொம்பு இப்படி நொறுங்கி போச்சே, கொம்பு வளராதோ அப்படின்னு சொல்லி நம்ம பயப்பட வேண்டாம். இது அப்பெல்லாம் எதுவுமே இல்லை. இது கொம்போட ஸ்டார்டிங் ஸ்டேஜ் தான். உங்களுக்கு வந்து வளர வளர தான் கொம்பு வந்து வழுக்கும். இப்போ எனக்கு தெரிஞ்சு இப்போ இது சின்ன ஆடுங்கிறதுனால இதுக்கு வந்து கொம்பு இன்னும் வழுக்கலை. அதனால கொம்பு இப்படி ஈரத்தில் பட்டதோட பொதுமை இப்படி வருது. இதுக்குன்னு நம்ம பயப்படணும் அவசியமே இல்லை. ஒரு சைடில் இப்படி வந்திருக்கு அப்படின்னா இன்னொரு சைடு அப்படியே எடுத்து விட்டுறது ரொம்ப ரொம்ப நல்லது. என்ன காரணம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அப்படின்னா தான் ரெண்டு சைடும் கொம்பு ஈக்குவலாக ஒரே மாதிரி வளரும்.
ஏன்னா இது வந்து சின்ன ஒரு ஜெல்லி மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த இடத்துல வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணணும். ரொம்ப ரஃப்பாக ஹேண்டில் பண்ணக்கூடாது. குருத்து சம்மந்தப்பட்டது. ஸோ ஜாக்கிரதையாக இருக்கணும். வந்துருச்சு. இப்போ இந்த இடத்த பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதாவது இந்த இடத்துல தான் கொம்பு வரப்போகுது. இதே மாதிரி தான் அந்த இடமும் இருக்குது. இது ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நொறுங்குதுன்னு சொல்லி நம்ம பயப்படவே கூடாது. பயப்பட்டா ஒன்றுமே பண்ண முடியாது. பயப்படணும்னு அவசியம் இல்லை, பயப்பட வேண்டாம். ஏன்னா அந்த இடத்துல கொம்பு வரும் வளரும். எப்படி நம்ம கசடுகள்லாம் போயிடுச்சு அப்படின்னா குட்டி ஸ்டார்டிங்லேருந்து வளரும்போது கொம்பு வந்து நல்லா பருவம் கொம்பாக வளரும். குளிக்க ஊற்றுனதுக்கப்புறம் எப்பவும் போலே நம்ம ஆடை கட்டி போட்டுடலாம். அவன் வந்து ஃபுல்லாக உடம்புல இருக்க தண்ணி ஃபுல்லாக வெளியே எடுத்துருவாப்புல. அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணிங்க, அதுக்கப்புறம் கட்டி போடுங்க. இதுக்கும் தனியாக போய் கட்டணும்னு அவசியம் இல்லை, எப்பவும் கட்டுற மாதிரி கட்டிடலாம். நம்ம கான்செப்ட் தெரியுங்க, குட்டி வந்து மேலே கட்டி விட்டுறணும், அவ்வளோதான். ஓகே. ஸோ வந்து கற்று குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்காப்புல. ஆடுகளை பொறுத்தளவில் அப்பப்போ இந்த மாதிரி அசை போடுதா, அதாவது ஆடு வந்து எப்போ சாப்பிட்டாலும் சாப்பிடக்கூடிய உணவை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நிறுத்தி நிதானமாக அசை போடுவாப்புல. அந்த மாதிரி ஆடு வந்து அசை போடுதா அப்படிங்கிறது வந்து கண்டிப்பான முறையில் வாஷ் பண்ணிகிட்டே இருக்கணும். சப்போஸ் சப்போ ஒரு ட்ரை ஐட்டங்கள் ஏதாவது சாப்பிட்டுச்சு அப்படின்னா அசை போடாமல் ஆயிரும், வயிற்றுல லாக் ஆயிரும். ஸோ அப்படிங்கும்போது ஆடுகளுக்கு வந்து ஜெரிமான பிரச்சனை ஏற்படும். அதனால் வந்து ஆடுகள் வந்து எப்போவுமே கரெக்டாக அசை போடுதா அப்படிங்கிறதையும் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அசை போடுதலுங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. ஆடுகளை பொறுத்தப்பட்டில் அசை போட்டுச்சு அப்படின்னா தான் அதோட ஜெரிமானம் வந்து கண்டினியூஸாக ஒழுங்காகும். இல்லாத பட்சத்தில் வந்து அசை போடலை அப்படின்னா ஆட்டோவுக்கு வந்து ஏதோ ஜெரிமான கம்ப்ளைண்ட் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அந்த மாதிரி நேரங்களில் வந்து எதுவாக இருந்தாலும் உடனே உடனே டிசிஷன் எடுக்கணும். இல்லாத பட்சத்தில் ஆட்டுக்குட்டியை வந்து இழக்க நேரிடும். நம்ம கெத்தை பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த விஷயத்துலலாம் கரெக்டாக இருப்பாப்புல. நம்ம பொட்டாசியம் போட்டு கழுதுனால கழுவுனதுனால முகம்லாம் அழுக்காயிடுச்சு. அது ஆகத்தான் செய்யும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ வந்து நம்ம இந்த இதெல்லாம் கரெக்டாக பாதுகாக்கணும், பார்க்கணும். கெத்தை பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. குளிச்சு முடித்து ஃப்ரெஷ்ஷாக ஆயாச்சு. ஆடுகளை பொறுத்த மட்டும் என்றைக்குமே நீங்கள் மரத்து நிழலில் கட்டணும். இந்த வெயில் நேரங்களை பொறுத்த மட்டும் கண்டிப்பான முறையில் மரத்து நிழலில் தான் கட்டியாகணும். ஆடுகளை ஃபுல்லாக இந்த வெயில் சம்மந்தப்பட்ட நிறைய வியாதிகள் வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவு ஆடு ஹீட்டாக இருக்கிற இடங்கள்லேருந்து தவிர்த்துக்குங்க. அதிக அதிகமாக கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்க இடத்த தேர்ந்தெடுங்க. அதான் ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா ஆடு ரொம்ப ஆசைப்பட்டு வளர்க்குறோம். அப்போ அப்படிங்கும்போது எந்த விதத்துலையும் வந்து நமக்கு பாதிப்பாயிடக்கூடாது. ஸோ அந்த காரணத்தினால ஆடுகளை வந்து மரத்தடியிலையோ இதுலையோ நீங்கள் பார்த்து கட்டுங்க.
குளிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வாய்ப்புண்ணெலாம் ஓரளவு கொஞ்சம் உதிர்ந்துருச்சு. நம்ம பயப்பட வேண்டாம், தைரியமாக இருந்துக்கலாம். அந்த அளவுக்கு தான் இருக்குது. ஸோ எந்த ஒரு விதத்துலையுமே இந்த வாய்ப்புண்ணு, இந்த கொம்பு உதிர்றது, இந்த மாதிரி இருக்கலாம் பயப்படாதீங்க. வெயில் நேரங்கிறனால அதிக அதிகமாக ஆட்டுக்குட்டிகள் வந்து அதிகமாக பேணுங்க. அதிகமாக வெயில் அடிக்கிறதுனால நிறைய இடங்கள்ல நிறைய குட்டிகள் இறந்து போயிடுது. முடி உதிர்ற இந்த கம்ப்ளைண்ட்லாம் வர ஆரம்பிச்சிருது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு குட்டிகளை ரொம்ப கேர் எடுத்து பாருங்கள். காசு எடுக்கிறது ஒரு விஷயம் இல்லை, காசு கொடுத்து வாங்குறது ஒரு விஷயம் இல்லை, அதை பத்திரமா வளர்க்கணும். கெத்து வந்து இப்போ கம்ப்ளீட்டாக காஞ்சிட்டான். காஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக அந்த வாயில் காய்ச்சிருந்ததெல்லாம் உதிர்ந்துருச்சு. ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்படி நான் ரெண்டு தடவை மூணு தடவை இப்படி பண்ணோம் அப்படின்னா கம்ப்ளீட்டாக அது க்யூர் ஆயிரும், பயப்பட வேண்டியதில்லை. உடம்பும் அதில் உள்ள அழுக்கள் ஃபுல்லாக ஓரளவு நல்லா குறைஞ்சிச்சு. இந்த மாதிரி ஆடுகளை வந்து அப்பப்போ குளிப்பாட்டிகிட்டே இருக்கணும். எந்த ஒரு விஷயம் ஏற்பட்டாலும் உடனே உடனே ட்ரீட்மெண்ட் பண்ணணும். ட்ரீட்மெண்ட் பண்ணாத பட்சத்தில் இழப்பு நமக்கு தான். ஸோ எந்த ஒரு விஷயம் ஏற்பட்டிருக்க முன்னாடியே உடனே ட்ரீட்மெண்ட் பார்த்துருங்க, சரிங்களா? கெத்து வந்து இந்த வார எபிசோடில் உங்களுக்கு நிறைய விஷயங்களை கெத்து வச்சு நம்ம தெரிஞ்சிருக்கிறோம். எல்லாத்தையும் உங்கள் ஆடுகளையும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பான முறையில் நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். மீண்டும் அடுத்த வாரம் உங்களுக்கு கெத்து உங்களுக்காக வருவான்.
உங்கள் வீட்டு செல்லப்பிள்ளை இந்த ப்ரோக்ராமோட தேர்ட் எபிசோட் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறோம். எல்லா எபிசோடு மாதிரி இல்லாமல் ஒவ்வொரு எபிசோடும் வந்து உங்களுக்கு ரொம்ப உங்களோட நாலேஜையுமே சரி, உங்களை நீங்கள் வளர்க்குற பிராணியுமே சரி, நல்லா இம்ப்ரூவ் பண்ணுற அளவுக்கு நல்லபடியாக இருக்கும்னு சொல்லி நாங்கள் நம்புகிறோம். வெற்றிகரமாக எங்களோட Al-Shaji farm team வந்து அடுத்தடுத்து முன்னேற்றத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி ஒரு முன்னேற்றத்தில் ஒன்று தான் வந்து நம்ம உங்கள் வீட்டு செல்லப்பிள்ளை ப்ரோக்ராம். ஒவ்வொரு ப்ரோக்ராமும் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கொடுக்கக்கூடிய ஒரு ப்ரோக்ராமாக இருக்கும்னு சொல்லி தான் நாங்கள் நினைக்கிறோம். எங்களோட டீமும் வந்து அதுக்காக தான் பாடுபட்டுக்கிட்டு இருக்கோம். எல்லா வீடியோஸ் மாதிரி இந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறோம். மேலும் எங்களோட வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்க Al-Shaji farm எங்களோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் சிம்பிள் கிளிக் பண்ணுங்க. நன்றி. மீண்டும் அடுத்த வாரம் உங்கள் வீட்டு செல்லப்பிள்ளை ப்ரோக்ராமோட நாலாவது பார்ட்டில் கண்டிப்பாக சந்திப்போம். பாய்.